கடாரத்தரசன் அத்தியாயம் 45. சாமன் சொன்ன சதி. இளவரசி என்ற நித்திலனின் பதிலுக்கு அவர் தலையசைக்கவும் ஏதும் பேசாமல் தன் இடைக்கச்சிலிருந்து அந்த பிக்கு அளித்த முத்திரை மோதிரத்தை எடுத்து அவரிடம் கொடுத்தான் நித்திலன். யுகங்களாய் தெரிந்த சில கணங்களின் முடிவில் அவர் அவனை நிமிர்ந்து பார்த்தார். வீரம் துலங்கிய அந்த கண்கள் சற்றே கலங்கியது போல காணப்பட்டாலும் முகத்தில் எந்த உணர்ச்சியும் தென்படவில்லை. அவர்களே செய்த முடிவு. அவரோ தனக்கு யாவும் தெரியும் என்பது போல பார்த்தவர், நலமாக இருக்கிறாள் தானே என்றார். சுகமாக இருக்கிறார்கள் அரசே. களத்திலிருந்து கை அசைக்கையில் முகத்தில் பூத்த செம்மை அப்படித்தான் சொன்னது. அதற்கு உறுதி அளிப்பதாய் அந்த பிக்கு எனக்கு வாக்கு கொடுத்திருக்கிறார். ஆனால் அந்த பிக்கு அவருக்கு என்ன என்பவர் உண்பதில் ஈடுபட்டார். அவரது திறமையிலோ நல்லெண்ணத்திலோ சிறிதும் ஐயமில்லை அரசே. ஆனால் அவர் செல்வது சாவகத்து அல்லவா? அதனால் என்ன? சாவகம் உங்களுக்கு எதிரி என்று நினைத்தேன். நண்பன் என்று நினைத்தவர்கள் நண்பர்களாய் நிலைப்பதும் இல்லை, எதிரி என்றானவர்கள் எதிரியாகவே இருந்து விடுவதும் இல்லை. நித்திலனின் அமைதியை கண்டவர் மெல்லிய புன்னகையோடு தொடர்ந்தார். சோழர்களை சொன்னேன் என்று மனம் வருந்துகிறாயோ? காலம் ஆற்றாத காயம் என்ன குமரா? பிக்கு குறித்து தங்களுக்கு முன்பே தெரியுமா அரசே? ஒரு அனுமானம் இருந்தது. கங்காவின் இந்த முடிவுக்கு நான் வேறு ஒரு மார்க்கம் வைத்திருந்தேன். ஆனால் காலம்தான் வாய்க்கவில்லை. அந்த பிக்கு ஏனோ என்னால் அவரை பிக்குவாக நினைத்து பார்க்கவும் முடியவில்லை. நினையாதே, ஒரு சிறு நகையுடன் முடித்து கொண்டார் சங்கிரமர். இந்த முறை ரகசியம் தனக்கும் புரிந்தது போல உடன் சேர்ந்து சிரித்தாள் மித்ரா. வேறு என்ன சொன்னார் அந்த பிக்கு? இளவரசி எங்கே போகிறார்கள் என்ற கேள்விக்கு கிழக்கு சாவகத்தில் ஒரு அரண்மனையில் பட்டத்து ராணியாய் கொலுவிருக்கப் போகிறார்கள் என்று சொன்னார். சங்கிரமர் முகத்தில் கண்ட பாவங்கள் நித்திலனை அதற்கு மேல் பேசவிடாமல் நிறுத்தின. அந்த ஒரு நொடி அவர் அரசர் என்பதை மறந்து தந்தை என்ற முகத்தை காட்டினார். கண்கள் பனித்து இதழ்கள் துடித்தன. பின் அதே வேகத்தில் அந்த பாவமும் மறைந்து போனது. பிறகு ஸ்ரீவிஜயத்தின் எதிரி நாடு சாவகம், அங்கே ஏன் அழைத்து செல்கிறீர்கள் என்றும் கேட்டேன். ஸ்ரீவிஜயமும் சாவகமும் எதிரி தேசங்களாய் இருந்திருக்கலாம். ஆனால் பேரரசர் சங்கிரமர் மேல் எங்கள் மன்னருக்கு அதீத மரியாதை உண்டு என்றும் சொன்னார். அப்படியா சொன்னார்? சங்கிரமர் ஆனந்தமாய் சிரித்தார். ஏர்லங்கருக்கு என்மேல் அத்தகைய அபிமானம் உண்டு என்று நான் கனவிலும் நினைத்ததில்லை. என்ன, ஏர்லங்கரா? மாதரத்து தர்மவங்சரின் மருமான் ஏர்லங்கரா? ஆனால் அவர் உங்களுக்கு பரம எதிரி அல்லவா?
ஏன் அப்படி சொல்கிறாய் குமரா? சிறு வயதில் மாமன்னர் தர்ம வம்ச தெகுவின் மகளுக்கும் இந்த ஏர்லங்கருக்கும் மணம் முடிந்த சில தினங்களிலேயே அவரது தேசத்தை கொடிய சாபம் ஒன்று சூழ்ந்ததாகவும் தேசமே நிர்மூலமாகிவிட்டதாகவும் அப்போது இந்த ஏர்லங்கரும் சிலரும் மட்டும் உயிர் தப்பியதாகவும் கேள்விப்பட்டேனே. ஒருவேளை அந்த கொடிய சாபம் ஸ்ரீவிஜயத்தின் படையெடுப்பாய் இருந்திருக்குமோ என்றும், அப்படி இருந்தால் அந்த ஏர்லங்கருக்கு உங்கள் மீது கடுஞ்சினம் இருக்கும் என்றும் கருதினேன். உங்களுக்கு எதிராக சதியில் ஈடுபட்டவர் அவராகவும் இருக்கலாம் என்றும் எண்ணினேன். ஒரு வகையில் உன் ஊகம் சரிதான் குமரா. தர்மசங்கரின் தலைநகர் போரினாலேதான் அழிந்தது. ஆனால் அது தர்மமற்ற போர். அவரது அண்டை நாட்டினன் சதியால் அவரை சாய்த்து விட்டான். அரச குடும்பமே அந்த சம்பவத்தில் எரிந்து சாம்பலாகிவிட்டது. நான் அப்போது இளவரசனாய் இருந்தேன். அந்த சம்பவத்துக்கும் எமக்கும் யாதொரு தொடர்பும் இல்லை. அது அந்த ஏர்லங்கனுக்கும் தெரியும். அந்த பிக்கு இளவரசியை ஏர்லங்கரிடம் சேர்த்து விடுவார்தானே? இல்லை குமரா என்றவரின் முகம் ஒரு பூடக புன்னகையை தாங்கியிருந்தது. புரியவில்லை அரசே. ஏர்லங்கரை பற்றிய என் கணிப்பு சரியென்றால் இளவரசியை அவரிடம் சேர்த்தது நீதான். திகைத்து நின்றான் நித்திலன். அப்படியென்றால் அந்த பிக்குவோடு நரோத்தமர் என்று ஒருவர் வந்தாரா? ஆம், பிக்குவை பிரபு பிரபு என்று அழைத்து கொண்டிருந்தார். அப்படியென்றால் நான் சொன்னதுதான் சரி. அந்த நரோத்தும தனாசுரர்தான் சிறு வயது ஏர்லங்கரை அந்த தீ விபத்திலிருந்து காத்தவர். நீ கண்ட அந்த பிக்கு வேறு யாராகவும் இருக்க வாய்ப்பில்லை. அவர்தான் ஸ்ரீ ஏர்லங்க அனந்த விக்ரோதுமுங்க தேவர். வாய் பிளந்து நின்றான் நித்திலன். கங்கா தென்திசை யாத்திரை முடிந்து வந்தபோதிருந்தே எனக்கு ஐயம் இருந்தது. அவள் அடிக்கடி கமுகத்தீவிலே யாரையோ சந்திக்க செல்வதாய் எனக்கும் செய்தி வந்தது. அது யாரென்றும் தெரிய வந்தது. முதலில் சினந்தேன். என் மகளது முகப்பொலிவு கண்டு என் மனதை மாற்றிக்கொண்டேன். சரியான காலம் வர காத்திருந்தேன். பேசி முடித்தவர் மித்ரா கொடுத்த குடலை நீரில் கை வாயை சுத்தம் செய்து கொண்டு சற்று பருகியும் கொண்டார். கடாரத்து நீர் கூட அமிர்தம்தான். களைத்து தெரிகிறாயே அப்பா, உங்களுக்கும் பசித்திருக்கும். வாருங்கள், நீங்களும் பசியாறிக் கொள்ளுங்கள். நீயும் வா மகளே. மன்னவன் என்பவன் தம் மக்கட்கு தலைவன் என்பதை விட தந்தை போன்றவன் என்ற கூற்றை உண்மையாக்கும் மன்னர் இவர் என்று கேள்வியுற்றது எத்தனை உண்மையானது என்று விளங்கியது நித்திலனுக்கு. இவரா சோழ வணிகர்கள் மீது வரிச்சுமையை ஏற்றியிருக்கக்கூடும், கடுமையை காட்டியிருக்கக்கூடும்? மனதில் தோன்றியதை மறைக்க முடியாமல் கேட்டும் விட்டான் நித்திலன். தவறாக இருந்தால் மன்னியுங்கள். ஆனால் தங்களை கண்ட இந்த சில நாழிகையிலேயே சோழ வணிகர்களின் மீது ஏற்றப்பட்ட வரிச்சுமையும் கடுமையும் தங்களால் ஏற்படுத்தப்பட்டதுதான் என்று என்னால் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. இதுவும் சதியின் ஒரு பகுதி என்றாலும் தங்களின் அனுமதியின்றி அது இத்தனை தூரம் நடந்திருக்காதே. ஐயம் வேண்டாம் குமரா, யாம் செய்த பிழைகளில் அதுவும் ஒன்றுதான்.
பிழையேனோ மன்னவா? நம் வணிகர்கள் சோழ நாட்டில் படும் கேவலத்தை கேள்வியுற்ற போது உங்களின் இந்த கடுமை கூட எனக்கு கடுகளவு வெகு குறைவாகவே தோன்றிற்று. மித்ரா சினத்துடன் இடையிட்டாள். அந்த கதையை நீயும் நம்பாதே மித்ரா. கதையொன்றும் இல்லை. படையெடுப்புக்கு முன்பே சீன தேசத்துக்கு முதன் முறையாக உம் சோழ நாட்டு கப்பம் எடுத்து சென்றவர்கள் திரும்பிய போதிருந்தே நடந்த உண்மை. அங்கே சீனத்தில் உமது ஜம்பம் பலிக்கவில்லை. ஐயகோ, வந்தது சோழ நாட்டு தேவதூதர்களா, வாருங்கள் வாருங்கள் என்று உமக்கு அங்கே பட்டு கம்பளம் விரிக்கப்படவில்லை. சிற்றரசு போல நடத்தப்பட்டீர்கள். அதனால் பெரும் மதிப்புடன் நடத்தப்பட்ட எங்கள் ஸ்ரீ விஜயத்தின் மீது காழ்ப்புணர்ச்சி ஏற்பட்டுவிட்டது. ஊர் திரும்பியதும் அதை தெளிவாகவே காட்டினீர். இது ஊரறிந்த விஷயம். அதை மறைக்க சதி அது இது என்று புதிது புதிதாக கதை அளக்கிறீர். நான் ஒன்றும் கதை அளக்கவில்லை. தவிரவும் சீனத்துக்கு நாங்கள் ஒன்றும் கப்பம் அனுப்பவில்லை. பரிசில்தான் அனுப்பினோம். பெயரை மாற்றிக்கொள்வதால் பொருள் மாறிவிடுவதில்லை. அப்படியே என்றாலும் அந்த கப்பம் கட்டுதலையும் ஆண்டு தவறாமல் செய்வது நீங்களும் தான். மித்ரா, குமரா, போதும், நிறுத்துங்கள். மன்னித்து கொள்ளுங்கள் அரசே. என் நாட்டு வணிகராயினும் சோழ நாட்டு வணிகருக்கு இணையாகத்தான் அங்கே நடத்தப்படுவார்கள். இது சோழ நாட்டு விதி. எது? மந்தையில் மாடு கட்டுவது போல சுங்கச்சாவடியில் வணிகர்களை அடைத்து வைப்பதா உமது சோழ நாட்டின் சமவிதி? யாரையும் யாரும் அடைத்து வைப்பதில்லை. வந்து சேரும் வணிகர்களுக்கு சோழ நாட்டு கரைகளுக்குள் நுழைய தகுதி சரிபார்க்கப்படும், அவ்வளவே. அது எல்லா துறைமுகங்களிலும், ஏன் உங்கள் நாட்டிலும் உண்டு என்பது எனக்கு தெரியும். அவ்வளவு ஏன், இங்கே கடாரத்திலே உம் அதிகாரி என்னையே நெட்டித் தள்ளத்தான் செய்தான். உம்மையே வா? அடே அப்பா, என்ன தைரியம் அவனுக்கு! மித்ரா சொன்ன பாவனை கண்டு சங்கிரமர் உரக்க நகைத்தார். நான் என்னையே என்று சொன்னது? நித்திலன் முகம் சிவந்தான். மகாகணம் பொருந்திய உம்மைத்தானே? மித்ரா, விதண்டாவாதம் ஏன்? இந்த கதை உனக்கு எப்படி அத்தனை தெளிவு? நேரில் வந்து கண்டாயா? எனக்கு தெரிந்து ஸ்ரீ விஜயத்து வணிகர்கள் அங்கே மற்ற வணிகர்கள் போன்றேதான் நடத்தப்பட்டனர். பிக்கு ஒருவர் இறந்த சமயத்தில் சற்றே எச்சரிக்கை நோக்கோடு சில கட்டுப்பாடுகள் விதித்தமை உண்மைதான். ஆயினும் யாரையும் கேவலப்படுத்தவில்லை. இது திட்டமிட்ட சதி, யாரோ மிகைப்படுத்தி கட்டிய கதை. ஆம், கதைதான். அத்தனை நேரம் ஏதோ போட்டியை ரசிக்கும் பாவனையோடு அமர்ந்து அவர்களை ரசித்து கொண்டிருந்த மன்னர் இப்படி சொன்னதும் மற்ற இருவரும் அவரை நோக்கினர். என்னையும் நம்ப வைத்த கதை, ஒரு நல்ல மனிதனை தவறாக எண்ண வைத்த கதை, பொய்யின் வலிமையை எனக்கு மிக பலமாய் உணர்த்திய கதை. உண்மையான வருத்தத்தோடு ஒலித்தது அக்குரல். மித்ராவும் திகைத்து நின்றாள். ஒரு பெருமூச்சுடன் மேலும் தொடர்ந்தார் மன்னர்.
குமரா, படையெடுப்புக்கு ஈராண்டுகளுக்கு முன்பு எனக்கு ஒரு கொடுஞ்செய்தி ஓலையில் வந்தது. முதலில் அதை நான் நம்பவில்லை, அப்படியே விட்டுவிட்டேன். ஸ்ரீவிஜயம் உமது சோழ தேசம் போன்றதல்ல. இந்த பேரரசின் வணிக நகரங்களுக்கெல்லாம் நான் வெறும் மக்கள் தலைவன். வணிகரே இந்த நாட்டின் உண்மையான மன்னர்கள். வணிகமே பெருந்தொழில். அவர்களின் நலனை பெரிதும் சார்ந்தே இருக்கும் நாட்டின் நலனும். அவர்கள் சோழ நாட்டில் துன்புறுத்தப்படுகிறார்கள் என்ற செய்தி கிடைத்ததும் முதலில் அதிர்ந்தேன். வெறும் அலர் என்று அதையும் நம்ப மறுத்தேன். ஆயின் தொடர்ந்து அதே போல செய்தி வந்த வண்ணமே இருந்தது. என் ஐயம் சினமாய் பெருக்கெடுத்தது. சோழ நாட்டு வணிகர்கள் மீது மட்டும் தனிப்பட ஏற்ற முடியாது என்பதால் பொதுவில் வரிச்சுமையை ஏற்றினேன். முடிந்தவரை சோழ நாட்டு வணிகர்கள் மீது வன்கரம் பிடித்தேன். இதற்கிடையில் நீங்கள் சோழ சக்கரவர்த்திக்கு ஓலை ஏதும் அனுப்பவில்லையா? அல்லது அவர்தான் உங்களுக்கு தனிப்பட ஓலை எதுவும் அனுப்பவில்லையா? இருந்தது குமரா. உங்கள் நாகப்பட்டினத்திலே அக்கரலேகை என்று ஒருவர் உண்டு. வணிகர்தான். உனக்கு தெரியுமா? தெரியும் அரசே. நல்ல மனிதர். மூப்பின் காரணமாக சில காலம் முன்பு காலமாகிவிட்டார். ஒரு நீண்ட பெருமூச்சோடு தலையசைத்தார் மன்னர். ஆம், அந்த அக்ரலேகைதான் என் தூதன். சீனத்திலே உங்கள் தூதன் பரஞ்சோதி இறந்தபோது இரங்கல் தெரிவித்து அக்ரலேகை மூலமாகத்தான் ராஜேந்திரருக்கு செய்தி அனுப்பினேன். அவரும் பதில் அனுப்பினார். அதன் பிறகும் கூட எங்கள் இருவர் இடையிலும் ஓலை போக்குவரத்து இருந்தது. நடுவே அதில் எங்கோ தவறு நேர்வதாய் எனக்கு பட துவங்கியது. இந்த நிலையில் ராஜேந்திரரிடமிருந்து ஓலை வருவது நின்றது. சில காலம் கழித்து மீண்டும் அக்ரலேகையிடமிருந்து ஓலை வந்தது. அதுதான் அந்த கொடுஞ்செய்தியையும் கொண்டு வந்தது. பழைய நினைவுகளில் சற்று கண் மூடி சாய்ந்தவர் மீண்டும் தொடர்ந்தார். சோழ நாடு ஸ்ரீ விஜயத்துக்கு எதிராக சதியில் இறங்கி இருக்கிறது என்று சொன்னது அந்த ஓலை. என்ன? நித்திலன் ஆச்சரியத்தில் வாய் பிளந்தான். பார்த்தாயா என்பது போல உறுத்து விழித்தாள் மித்ரா. ஆம், சோழ வணிகர்களின் வீரவாள் படையினர் என்ற பெயரில் சோழப்படை ஸ்ரீ விஜயத்தை ஊடுருவ துவங்கிவிட்டது எனும் செய்தி. ஆனால் அரசே, சதி என்று செய்தி வந்ததும் என்னால் ராஜேந்திரர் அங்கனம் செய்வார் என்று நம்ப முடியவில்லை. தக்கணத்து மானாபரணரும் ஏன் எனக்கு உற்ற தர்மபாலரும் சொன்ன போதும் கூட எனக்கு ஏனோ நான் இதுவரையிலும் கண்டிராத ராஜேந்திர சோழர் மீது நம்பிக்கை இருக்கவே செய்தது. சற்றே ஐயம் வந்த போதெல்லாம் கூட உண்மை வேறாக இருக்கும் பட்சத்தில் நல்லதொரு நட்பை தொலைத்துவிடக்கூடாது எனும் எண்ணத்தில் பாதுகாப்பு கருதியும் எச்சரிக்கை செய்யும் எண்ணத்திலும் தான் உங்கள் வீரவாள் படைகளையும் ஆபத்துதவி படைகளையும் சிறிது சிறிதாய் திருப்பி அனுப்ப உத்தரவிட்டோம்.
கடாரத்து நீரணையின் முழு மேலாண்மையை எடுத்துக்கொள்ளும் பொருட்டு எங்களையெல்லாம் நசுக்கி அழுத்தும் முயற்சி என்றல்லவா நாங்கள் நினைத்தோம் என்றான் நித்திலன். ஆம், ஆளுக்கு ஒன்றுதான் நினைத்தோம். ஆனால் கடாரத்து நீரணையின் மீது மேலாண்மை எடுத்துக்கொள்ள நான் ஏன் உங்களை நசுக்க வேண்டும்? நீ மறுத்தாலும் உண்மை ஒன்று உள்ளது குமரா. சோழ நாடு எத்தன்மையானதாயினும் அது கீழே கடலின் வணிக மேலாண்மையில் ஸ்ரீவிஜயத்தோடு ஒப்புமை கொள்ளத்தக்கதன்று. கம்பீரமும் கர்வமும் நிலைத்த பார்வையில் அவர் எடுத்துரைக்கும் போது அமைதியாக நிற்கவே முடிந்தது அவனால். சோழர்களின் கடற்படை கீழே கடலில் வருகிறது என்ற செய்தி என் செவிகளில் விழுகிற வரையிலுமே ராஜேந்திரர் மீது எனக்கு ஒரு சிறு நம்பிக்கை பொறி இருந்து கொண்டே இருந்தது. ஆனால் படையெடுப்பு அதை அணைத்து விட்டது. திருப்பி அனுப்பப்பட்ட ஆபத்துதவிகளும் வீரவாள் படைகளுமே பெருமளவில் படையெடுப்பில் பங்கு கொண்டனர் என்பதை நீ அறிந்திருப்பாயே. குத்தும் பார்வையோடு மன்னர் முடிக்கவும் நித்திலன் தலை கவிழ்ந்தான். நட்பு பேணுவதில் சோழதேவர் எத்தன்மையானவர் என்பது எனக்கு தெரியும். வேந்தே, இந்த சங்கதி வேறு. உங்கள் இருவருக்கும் இடையிலான இருவழி பாதையில் எங்கோ ஓரிடத்தில் நாம் அறிய வண்ணம் எதிரியின் பாசறை அமைந்திருக்கிறது. அது இருபுறம் செல்லும் செய்திகளையும் தனக்கு சாதகமாக திரிக்கும் பணியை திறம்பட செய்திருக்கிறது. அதை நான் உணர்ந்து கொண்ட போது காலம் கடந்திருந்தது. எனக்கு செய்தி அனுப்பியதாய் நான் நம்பிய அக்ரலேகை இறந்து விட்டான் எனும் செய்தியே சில திங்கள் முன்புதான் எனக்கு கிடைத்தது. பல காலமாய் அவன் பெயரில் அவன் முத்திரையோடு எனக்கு தவறான செய்திகளை யாரோ அனுப்பிய வண்ணம் இருந்திருக்கின்றனர். இது போலவே அங்கே சோழ சக்கரவர்த்தியிடமும் நடந்திருக்க வேண்டும். ஒருபுறம் அக்ரலேகையின் பெயர் சொல்லி உங்களுக்கு பொய் செய்திகளை தந்தது போல அங்கே யோகசாரர் மறைவை வைத்து மன்னர் மனதில் பெரும் பொய்யை நிலைநிறுத்தியாகிவிட்டது. அயற்சியாய் தலையசைத்தார் மன்னர். பொதுவில் இது போன்ற காரியங்களில் ஒன்றிற்கு மேல் ஒற்றர்களை வைப்பதில்லை. அதை உணர்ந்து கொண்டே செயல்பட்டிருக்கிறான் சதிகாரன். அவனுக்கு தூரமும் மொழியும் கூடுதல் பலமாகி போயின. அது யார் என்று உங்களுக்கு தெரியுமா? ஒரு ஆவலில் கேட்டவன் மன்னரின் சலனமற்ற பார்வையில் அமைதியானான். என்னவென்று எண்ணிக்கொண்டான் இவன்? ஏதோ உயிர் குடிக்க வந்த எதிரியை வீழ்த்தியதால் போகிறது என்று சகஜமாக அமர்ந்து பேசிக் கொண்டிருக்கிறார். அதனாலேயே சாம்ராஜ்யத்தின் ரகசியம் அனைத்தையும் வெறும் வணிகன் தன்னிடம் ஒப்பித்து விடுவார் என்றா நினைத்து கொண்டான். மன்னரும் அதை உறுதிப்படுத்தும் விதமாய், காலமாகிவிட்டது, இப்போது படுத்துக்கொள்ளுங்கள், காலையில் மற்றவற்றை பேசிக்கொள்ளலாம் என்றார். அரை இருளில் ஒரு ஓரத்தில் பிணைத்து வைக்கப்பட்டிருந்த சாமன் அரை நாழிகை நேரத்திலெல்லாம் ஓரளவு சுய நினைவை அடைந்தான். மருந்திட்டு கட்டியதால் காயங்களிலிருந்து உதிரப்போக்கு நின்றிருந்த போதிலும் சோர்வடைந்து இருந்தவனுக்கு நீரும் ஆகாரமும் கொடுக்க பணித்த மன்னர் அதன் பிறகு மித்ராவை உட்புறமாக உறங்க பணித்துவிட்டு தன் படுக்கையில் சாய்ந்தார். மித்ராவும் அதற்கு மேல் நித்திலன்புறம் திரும்பாமல் ஒரு மூலையில் ஒதுங்கிவிட்டது போல தெரிந்தது.
சற்றே உள்ளடங்கிய நிலையில் சாமன் அருகே அமர்ந்து நிதானமாக அவனுக்கு சரியாய் ஆகாரத்தை பிட்டு அளித்தான் நித்திலன். அவன் உண்டு முடித்த பின் பருக நீரும் கொடுத்தான். சற்றே ஐயத்தோடு அவனை பார்த்து கொண்டிருந்த சாமன் முகத்தில் பளீரென்று விழுந்தது முதல் அறை. ஏய், இதற்கெல்லாம் நீ படப்போகிறாய். சாமா, அதுதானே உன் பெயர்? இதோ பார், உன் ஆட்டம் முடிந்தது. இது என் முறை. என் கேள்விகளுக்கு முறைப்படி பதில் சொல்லவில்லை எனில் என்ன செய்வாய்? சாமனின் குரலில் சிறிதும் பயம் இல்லை. நித்திலன் நிதானித்தான். அடே சோழ தேசத்து மூடா, நீ எங்கிருக்கிறாய் தெரியுமா? ஸ்ரீவிஜய பேரரசரின் பாசறையில், அதாவது உன் எதிரி நாட்டினனின் பாசறையில். அதை பற்றிய கவலை உனக்கேன்? எனக்கு ஏன் தேவையில்லைதான். ஆனால் உனக்கு தேவை, அதை புரிந்து கொள். என்னவோ இவர்களெல்லாம் உலகமகா நல்லவர்கள் போலவும் உன்னை அப்படியே அனுப்பிவிடுவார்கள் என்றும் மனப்பால் குடிக்கிறாயோ என்ன? அப்படித்தானா? அவன் சிரிப்பது குகையின் பாறைகளில் பட்டு எதிரொலித்து படு பயங்கரமாக கேட்டது. ஷ், மெதுவாக பேசு. சத்தம் சிறிது மீறினாலும் உயிரை போக்கி விடுவேன், ஜாக்கிரதை. நித்திலனின் எச்சரிக்கையில் தன்னை மறந்து சிரித்தான் சாமன். அவன் மெல்ல தன் வசம் இழந்து கொண்டிருப்பதை நித்திலன் உணர்ந்தான். மருந்தின் வேலை போலும். சுற்றுமுற்றும் பார்த்தான். மன்னரும் மித்ராவும் நல்ல உறக்கத்தில் இருந்தனர். நல்லது, இதை பயன்படுத்தி காரியத்தை சாதித்து கொள்ள வேண்டும் என்று முடிவு செய்தவன் வினயமாகவே கேட்டான் தன் தந்தையின் இருப்பிடம் பற்றி. சாமனோ சிரித்தான். குமரா, அதை நான் சொல்வதிருக்கட்டும், தெரிந்து கொண்டு நீ என்ன செய்ய போகிறாய்? நீ ஏமாந்து கொண்டிருக்கிறாய். இங்கே நடப்பதெல்லாம் நீ அறிய மாட்டாய். எல்லாம் எனக்கு தெரியும். என்ன தெரியும்? சோழ நாட்டுக்கு எதிராக ஸ்ரீவிஜயம் செய்த சதி தெரியுமா? இன்று நேற்றல்ல குமரா, பல ஆண்டு சதி. உங்கள் இரண்டாவது சீன தூதன் எப்படி இறந்தான் தெரியுமா? உண்மை வெளிவரப் போகிறது என்ற உணர்வில் நித்திலன் மனது வேகமாக அடித்து கொள்ள துவங்கியது. அதை வெளிக்காட்டாமல் மெல்ல தலையசைத்தான். அவனது உணவில் விஷம் கலக்கப்பட்டது. பாவம், காந்தான் கரையில் இறங்கியவுடன் இறந்து போனான். இது எனக்கெப்படி தெரியும் என்று கேட்கிறாயா? அதை செய்தவனே நான் தானே. அப்படியே கல்லோடு அவன் தலையை மோதி கொன்றுவிட வேண்டும் என்ற வெறியை வெகு சிரமப்பட்டு அடக்கிக் கொண்டு அவன் சொல்வதை கவனிக்க முனைந்தான் நித்திலன். அவன் ஏன் கொல்லப்பட்டான் என்று நினைக்கிறாய் நீ? சோழ தேசம் சீனத்துக்கு தூது அனுப்பியது எதனால் குமரா? நில வழியாக சீனமும் அரபு தேசங்களும் கொண்டிருந்த வர்த்தக சாலையை நீர் வழிக்கு மாற்றச் சொல்லி சீன மன்னன் சொல்லிவிட்டான். இத்தனை காலமாய் இழுபறியில் இருந்த சீன சாம்ராஜ்யத்தின் வணிக சட்டங்கள் புதிய திருத்தங்களை கொண்டு வந்தன. சீனர்களுக்கு தங்களை குறித்து ஒரு எண்ணம் உண்டு. அவர்கள் எப்போதுமே மேலானவர்கள். அவர்களோடு வணிக தொடர்பு வைத்திருக்கும் நாடுகள் யாவும் சீனத்தின் மேலாண்மையை ஒப்புக்கொண்டு அதற்கு பரிசில் என்ற பெயரில் கப்பம் கட்டும் நாடுகள்.
அப்படி சீன அவைக்கு கப்பம் செலுத்தும் நாடுகளுக்கு வணிக உரிமையில் தாராளம் காட்டப்பட்டது. அதை அத்தனை கீழ்த்திக்கு நாடுகளும் பயன்படுத்தி கொள்ள முன்வந்தன. நீர் வழியில் அரபு தேசங்களுக்கும் சீனத்துக்கும் இடையில் இருந்த இரண்டு பெரும் பேரரசுகள் தக்கணத்தில் சோழ நாடும் இங்கே கீழ்த்திக்கில் இந்த ஸ்ரீ விஜயமும். இதுவரை நட்பில் இருந்த இந்த இரு நாடுகளும் போட்டி போட்டுக்கொள்ள இந்த காரணம் போதாதா நித்திலங்குமரா? சீனத்தோடு தன் வர்த்தக உறவை பலப்படுத்தி கொள்ள இரு நாடுகளும் முனைப்பை காட்டின. ஸ்ரீவிஜயம் ஏற்கனவே பரிசில் என்ற பெயரில் ஆண்டுக்கு ஒரு முறை சீன மன்னன் அவைக்கு பொருட்கள் அனுப்பி இலக்கிக் கொண்டிருந்தது. இப்போது அவ்வரிசையில் சோழ நாடும் சேர்ந்து கொண்டது. அதுவும் எப்படி? முதல் முறையே 150 பேருக்கு மேல் கொண்ட வரிசை. உங்களின் தூதுக்குழுவின் அளவையும் அள்ளி வந்த பொருட்களையும் கண்ட சீன சபையே மலைத்து நின்றது. அன்று விழித்து கொண்டோம் நாங்கள். இப்படி சோழர்கள் வருவது தொடர்ந்தால் ஸ்ரீவிஜயத்தின் பெயர் சீனத்தான் பட்டியலில் சோழருக்கு அடியில் வந்துவிடுமோ என்று பயந்தார் எங்கள் தலைவர். இதுவரை பெற்று வந்த சிறப்பு சரிந்து விடுமோ என்ற பயம். சீனத்தான் சாய்ந்துவிட்டால் பின் எழுவது கடினம். அதனால் இதற்கு தானே ஒரு சரியான வழி தேடினார் எங்கள் தலைவர். அதுதான் சோழ நாடு ஸ்ரீ விஜயத்தின் கீழுள்ள சிற்றரசு என்று சீன அவைக்கு கொடுக்கப்பட்ட செய்தி. என்ன? அதிர்ந்து போனான் நித்திலன். ஹ, உள்ளம் எரிகிறதா குமரா? ஆம், சீன மன்னன் அவையில் தகவல் கோர்ப்பவனுக்கு வடபுல தேசங்கள் குறித்த தகவல்களை சொல்லும் பொறுப்பு ஒரு ஸ்ரீவிஜயத்து வணிகருடையது. அது யார் என்று கேட்காதே. அவர் மூலமாக இப்படித்தான் சீனத்தானுக்கு செய்தி போயிருக்கிறது. இன்றும் சீன குறிப்பில் சோழ நாடு ஸ்ரீவிஜயத்துக்கு கப்பங்கட்டும் நாடுகளுள் ஒன்று என்றுதான் தகவல் இருக்கிறது. பாவிகளா! ஆனால் இது உங்கள் மன்னருக்கு தெரியுமா? இல்லை இல்லை, அவருக்கு தெரியாது. சொன்னேனே, அவரும் சோழர்கள் போல முட்டாள்தான். அவரே செய்திருக்க வேண்டிய திட்டம் இது. நியாயம் தர்மம் என்று வேண்டாதவற்றை போற்றிக்கொண்டு இப்படிப்பட்ட நல்ல திட்டங்களை செய்ய தவறிவிட்டார். எங்கள் தலைவர் இந்த மதிகெட்ட மன்னன் சங்கிரமனை போல அல்ல. அவர் உண்மையில் ஸ்ரீ விஜயத்தின் மேலாண்மைக்காக பாடுபடுபவர். அவர் தனது பயத்தை மன்னரிடம் வெளிக்காட்டிய போது அதை மட்டமாக கருதி பொறாமை என்று அவதூறு செய்து அனுப்பிவிட்டார் இந்த சங்கிரமர். ஆனால் எங்கள் தலைவர் விடவில்லை. பல ஏற்பாடுகள் செய்தார். தான் நம்பிய ஒருவர் பிழை செய்ய மாட்டார் என்ற மன்னரின் நம்பிக்கையை சாதகமாக பயன்படுத்தி கொண்டார் எங்கள் தலைவர். இதை வணிகர்கள் ஒருவர் கூட பேசி தெளியவில்லையா? உனக்கு அங்கே நடப்பு தெரியாது குமரா. சீன மன்னன் அவையில் அவர்கள் சொல்வது போல நடக்கவில்லை எனில் தலையை சீவி விடுவார்கள். உங்களவர்களோ புதியவர்கள். மேலும் சீன மொழி கற்க வேண்டும் என்ற மதியூகமும் அக்கறையும் உங்கள் குழுவில் ஒருவருக்கும் இல்லை. மொழி சேவைக்கு ஸ்ரீவிஜய வணிக தோழர்களே போதும் என்று மடத்தனமாக நம்பினீர்கள். நாங்கள் என்ன சொன்னாலும் அதை அப்படியே ஏற்றுக்கொண்டும் விட்டீர்கள். ஆனால் உங்கள் இரண்டாவது தூதுக்குழுவின் தலைவன், அவன் பெயர் என்ன? ஆ, பரஞ்சோதி. நித்திலனின் நரம்புகள் புடைக்க துவங்கின.
அந்த மடையன் சற்று விவரமானவனாக இருந்துவிட்டான். முதலிலிருந்தே நுணுக்கமாய் பல கேள்விகள் கேட்டுக்கொண்டிருந்தவன் சீனக்கரை இறங்குவதற்குள் இங்கே நடந்து கொண்டிருக்கும் தவறுகளை புரிந்து கொண்டு விட்டான். அவன் சீனக்கரையில் குடியேற்றம் கொண்டிருந்த சொற்ப தமிழ் வணிகர்களோடு கலந்து பேசினால் விபரீத விளைவுகள் உண்டாகும் என்று உணர்ந்தோம். அதனால் அவனை உடனே உலகை விட்டு அனுப்பி வைத்தோம். அவ்வப்போது சோழ நாட்டின் பலத்துக்கு தரவேண்டிய மதிப்பின்றி ஒரு சிற்றரசுக்கு தரவேண்டிய மதிப்பையே உம் தூதர்களுக்கு அளிக்கப்பட்டது கண்டு வேற்று வணிகர்கள் சிலர் ஐயுறத்தான் செய்தார்கள். அவர்கள் வேறு விதமாக கவனிக்கப்பட்டார்கள். அதனால் இது குறித்து மறந்தும் அவர்கள் பேசவில்லை. பணத்துக்காக நண்பனை விலை கொடுத்த துரோகிகள். துரோகிகள் அவர்கள் அல்ல குமரா, அவர்கள் மெய்யான வியாபாரிகள். உண்மை துரோகிகள் உம் தமிழ் தேசத்து வணிக குழுக்களில்தாம் நிறைய உண்டு. மற்றபடி எத்தகைய விஷயம் ஒருவரும் அறியாமலே மறந்து போவது எப்படி சாத்தியம்? அவரவருக்கு தகுந்தது போல கவனித்து கொண்டதால் இந்த விஷயம் காந்தான் கரையோடு நின்று போனது. அவ்வளவு ஏன், இது விஷயம் தெளிவாய் தெரிந்த எங்கள் தலைவருக்கு இது குறித்து உங்கள் தூதுவர்கள் மரணம் உட்பட முழுவதும் உதவிய ஒரு சோழ நாட்டு வணிகனையே எனக்கு தெரியும். நான் சீனம் சென்றதும் கூட அவனுடன் தான். யார் அவன்? அந்த துரோகியின் பெயர் என்ன? தலைவன் தலைவன் என்கிறாயே, அவன் யார்? உங்கள் மன்னருக்கு எதிராக துரோகம் செய்து அந்த தலைவனுக்கு இணங்குவதால் உனக்கென்ன லாபம்? அதெல்லாம் உனக்கு அனாவசியம் குமரா. அதையெல்லாம் உனக்கு சொல்வேன் என்று மனப்பால் குடிக்காதே. ஆயினும் நிலைமை இப்போது புரிகிறதா? இந்த சிக்கலின் அடிப்படை காரணம் என்னவென்று தெரிகிறதா? இப்படிப்பட்ட தீய எண்ணங்களுடன் இருக்கும் ஸ்ரீவிஜய தேசத்தின் பேரரசனின் பாசறையில் இருக்கிறாய் நீ. ஸ்ரீவிஜயம் என்று பெயர் ஏந்தி கொண்டு உன் தலைவன் போன்ற சில புல்லுருவிகள் செய்த வேலையடா இது. இதற்கும் அரசருக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை. சரியான முட்டாள் நீ குமரா. அதிகம் வேண்டாம், மிக எளிமையான ஒரு விஷயம், இதை சிந்தித்து பார். இப்போது சோழ நாட்டிடம் ஸ்ரீவிஜயம் தோற்று கிடக்கிறது. இன்றைய தினம் ஸ்ரீவிஜயத்தின் கண் விளைந்துள்ள பெரும் நாசத்துக்கு முழு காரணம் உங்கள் சோழ நாடு. என்னதான் உள்நாட்டு சதி என்றாலும் நடந்த போரும் விளைந்த நாசமும் இல்லை என்றாகிவிடுமா? அல்லது அருந்த நட்புதான் மீண்டும் ஒட்டி கொண்டு விடுமா? எங்கள் தலைவர் செய்த செயல்கள் யாவும் ஸ்ரீவிஜயத்தின் நன்மைக்காக என்பதை நீயே ஒப்புக்கொள்கிறாய்தானே? இதை இந்த சங்கிரமர் ஒப்புக்கொள்ள எத்தனை நேரமாகும்? இன்றைய நிலையில் சதி செய்தவரும் சதியில் அகப்பட்டவரும் வெறுக்கும் எதிரி நீங்கள்தான். அவர்கள் ஒன்று கூடி உம்மை நெட்டி தள்ள மாட்டார்களா? மாட்டார்கள் என்றா நினைத்து கொண்டாய் குமரா? பாவம், நீ நிரம்பவும் அப்பாவியாக இருக்கிறாய். இதுதான் நடக்கப் போகிறது பார். இருவருக்கும் உள்ள பகையில் நடுவில் உம்மை இழுத்து விட்டார்கள். தேவை ஏற்பட்டால் உம்மை அடுப்பு மூட்டி அதில் இருவரும் ஒன்றாக குளிர் காய்வார்கள். அதில் உனக்கு ஐயமே வேண்டாம். நித்திலன் பேசாமல் அவனையே பார்த்து கொண்டிருந்தான். அவன் மனம் உலையாக கொதித்து கொண்டிருந்தது.
ஆனால் சாமன் மெல்ல மெல்ல வசம் இழந்து கொண்டிருந்தான். நா குழற துவங்கியது. வேகமாக பல கேள்விகளை அவன் முன் வைத்தான் நித்திலன். சாமனும் பதிலுரைக்க துவங்கினான். நித்திலனின் ஐயங்களை எல்லாம் அவனது கூற்று தெளிவுபடுத்திற்று. மன்னர் சங்கிரமர் இருக்கும் இடம் குறித்து அறிந்து கொள்ளும் பொருட்டே அவன் தந்தை கடத்தப்பட்டு நாகவெளி தாண்டியதொரு தீவில் சிறை வைக்கப்பட்டிருப்பதும் அங்கே அவருக்கு அளிக்கப்பட்ட சித்திரவதைகளால் ஏற்பட்ட உடல் வலியையும் பொருட்படுத்தாமல் உண்மையை மறைத்த தன் தந்தை அவர்தம் அருமை மக்களின் உயிருக்கு ஆபத்து என்றான பிறகே உண்மையை சொல்லியிருப்பதும் அறிந்து கொண்டான் நித்திலன். தன் தந்தையின் நிலை குறித்து எழுந்த சினத்தில் சாமனின் தலையை திருகிவிடலாமா என்றிருந்தது நித்திலனுக்கு. ஆயினும் காரணம் கருதி வாழவிருந்தான். அவன் தந்தை இருக்குமிடம் குறித்து தெளிவாக கேட்டு மனதிலும் குறித்து கொண்டான். அங்கே காவல் எப்படி, யார் என்ற விவரங்களும் கேட்டறிந்து கொண்டவன் இறுதியாக மீண்டும் தலைவன் யார் என்ற கேள்வியை சாமன் முன் வைத்தான். அதற்கு மட்டும் விடையளிக்காமல் பித்தன் போல சிரிக்க துவங்கிவிட்டான் சாமன். அதை நீ அறிந்து கொள்ளும் வேளை வந்துவிட்டது குமரா. உன்னை போன்ற இளைஞர்களை எங்கள் தலைவருக்கு மிகவும் பிடிக்கும். நீ மட்டும் எங்கள் அணியில் சேர்கிறேன் என்று சொல். இப்போதிருக்கும் நிலையை காட்டிலும் பெரும் பதவியும் அவசியமில்லை. இப்போதே நான் மன்னன் மகன்தான். சோழ நாட்டு வணிக மன்னனின் மகன். இது போதும். இதைவிட அருமையான பதவியை உன் தலைவன் எனக்கு தந்துவிட முடியாது. சொந்த நாட்டுக்கே இத்தனை பெரிய ஊறு விளைவிக்கும் ஒருவன் உனக்கு தலைவன். அவன் மீது உனக்கு இத்தனை நம்பிக்கை வேறு. மதிகெட்டவனே, உன்னை சுற்றிப்பார். இங்கே நடந்திருக்கும் நாசத்துக்கு உண்மை காரணம் உன் தலைவன் என்பது உனக்கு தெரியவில்லையா? ஆம், அது தெரியும் தான். ஆனால் நித்திலா, உனக்கு இன்னும் புரியவில்லை பார். எங்கள் தேசத்தின் மீதுள்ள பற்று, அதன் பெரும்பான்மை நன்மை என்று பெரும் காரியமாக போரிடும் போது இது போன்ற சிறு இழப்புகள் இயல்புதான். அதை பொருட்படுத்தலாகாது. என்ன சிறு இழப்பா? வணிக மேலாண்மை வேண்டி நாட்டையே கோட்டை விட்டு விட்டீர்களே, இது சிறு இழப்பா? கோட்டை விட்டு விட்டோமா என்றவன் மீண்டும் பைசாசம் போல சிரிக்க துவங்கினான். குமரா, நீ அடி முட்டாள். இதுதான் சங்கிரமரின் இந்த தோல்விதான் எங்கள் தலைவரின் வெற்றிக்கு ஆரம்பம் குமரா. உங்கள் சோழ நாட்டின் மீது வணிக சதியில் ஈடுபட்டது உண்மைதான். ஆனால் இந்த படையெடுப்பு அது ஏன், எப்படி நடந்தது என்று நினைக்கிறாய்? அதுதான் எங்கள் தலைவரின் ராஜதந்திரம். இந்த சங்கிரமர் இங்கே தலைமையில் இருப்பது தன் கனவுகளுக்கு தடை என்பதை உணர்ந்த எங்கள் தலைவர் அவரை அகற்ற சரியான வழி தேடினார். சோழ நாடு தற்போது தேச விஸ்தரிப்பில் ஈடுபட்டிருப்பதை கண்டார். அதையே பயன்படுத்த நினைத்தார். சோழ நாடு கடாரத்துக்கு எதிராக சதி செய்கிறது என்ற செய்தி சங்கிரமருக்கு சென்றால் அவர் சினத்தால் சோழ நாட்டை எதிர்க்க துணிவார். சோழ நாட்டுக்கும் கடாரத்துக்கும் போர் மூளும். அதை சரியாக பயன்படுத்தி கொள்ளலாம் என்று கணக்கு போட்டோம்.
இங்கேயும் அங்கே தக்கணத்திலும் அலர்களை பரப்பினோம். ஈழத்திலும் வங்கத்திலும் மேலிடத்தில் தூண்டுதல்கள் ஏற்படுத்தினோம். இது எதற்கும் இந்த சங்கிரமன் மடியவில்லை. இந்த நிலையில்தான் எங்களின் திட்டத்தை அந்த யோகசாரர் கேட்டுவிட நேர்ந்தது. வேறு வழியின்றி அவரையும் தீர்த்தோம். எங்கள் தலைவர் அந்த கொலையையும் தனக்கு சாதகமாக திருப்பிக் கொண்டார். அதிர்ஷ்டவசமாக அச்சிறு பொறி பெருந்தீயாக பற்றி கொண்டது. நாங்கள் நினைத்ததும் ஈடேறியது. ஸ்ரீவிஜயம் கீழே கடலில் ஈடு இணையற்ற பேரரசாக எழும்பி நிற்க இப்போதுதான் அடிக்கல் நாட்டியிருக்கிறோம் குமரா. இதெல்லாம் உனக்கு புரியாது, நீ முட்டாள் என்றவன் மேலும் சிரிக்க துவங்கினான். அதன் பிறகு நித்திலன் கேட்க வந்த எந்த கேள்விக்கும் பதில் சொல்லும் நிலையில் சாமன் இல்லை. அதற்கு மேலும் அவனுக்கு கொடுக்கப்பட்ட மருந்து அவனை தன் நிலையில் இருக்க விடவில்லையோ அன்றி வலியோ அல்லது வயிறு முட்ட உண்டதாலோ நல்ல உறக்கத்திற்கு அல்லது மயக்கத்துக்கு சென்றிருந்தான் சாமன். இருந்திருந்தாலும் அவனுக்கு விடை தெரிந்திருக்குமா என்ற நிச்சயமும் இல்லை. ஆனால் தான் கண் மூடும் சமயம் ஒரு கோணல் புன்னகையோடு சாமன் சொன்ன எதிர்பாராத செய்திதான் நித்திலனை அசைத்து விட்டது. நெஞ்சமெல்லாம் நடுங்கிவிட்டது. என்ன செய்வது என்று விளங்காமல் சிறிது நேரம் அப்படியே அமர்ந்திருந்தான் நித்திலன். எத்தகைய பேரிடி! நித்திலன் நிலைகுலைந்து போனான். ஒருவித தள்ளாட்டத்துடன் குகையின் வாயிலுக்கு வந்தவன் வெளியிலிருந்து வருபவர் அரவம் தெரியும் இடத்தில் கையடக்கத்தில் வாளுடன் வசதியாக சாய்ந்து அமர்ந்து கொண்டான். அவன் எதிர்பார்த்து கேட்டதென்ன? இந்த சாமன் சொன்னதென்ன? நினைத்து பார்க்கவும் முடியாத நிஜங்கள். இனி செயலில் இறங்காத ஒவ்வொரு கணமும் ஆபத்தாயிற்றே. ஆனால் என்ன செய்ய முடியும்? அவன் என்ன செய்யக்கூடும்? ஒரு முறை பார்வை விலக்கி உயர்ந்த பாறை படிவத்தில் சயனத்தில் ஆழ்ந்திருந்த மன்னர் சங்கிரமரை பார்த்தான். எதிரி நாட்டு உளவாளி ஒருவன் வாளோடு அருகிருந்தும் நம்பிக்கையோடு உறக்கத்தில் இருக்கிறார். இவரையா கயவன் என்கிறான்? இவரா மீண்டும் சோழ நாட்டுக்கு எதிராக அணி திரும்புவார் என்கிறான்? எது எப்படியாகிலும் அவன் மிகவும் எதிர்பார்த்த ஒரு கேள்விக்கான பதில் மட்டும் அவனுக்கு கிடைக்கவில்லை. அது தலைவன் என்று இந்த சாமன் கொண்டாடும் அந்த தலைப்பாகைக்காரன் யார் என்ற உண்மை. அப்படியே கண்ணயர்ந்தான். வெகுநேர துயிலுக்கு பிறகு விழுக்கென்று நிமிர்ந்து அமர்ந்தான் நித்திலன். ஏதோ கனவு போலும். உறக்கத்தை தொலைக்கும் எண்ணத்தில் தன் தலையை சிலுப்பியவன் அப்போதுதான் உணர்ந்தான், விழிப்பில் இருப்பது அவன் மட்டுமல்ல என்று. மீதியை அடுத்த அத்தியாயத்தில் காணலாம்.